ஒவ்வொரு மாசமும் விவசாயிகள் தங்களுடைய குறைகளை வந்து நேரடியா மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்டு அவருக்கு பதில் வாங்கிட்டு போங்க. மாவட்ட ஆட்சியர் மட்டும் இல்ல, அனைத்து துறையில் இருக்கக்கூடிய அலுவலர்களும் அரசு பணியாளர்களும் அங்க வந்து உட்கார்ந்துட்டு போகணும். எல்லா துறையும் இங்க விஷயமே தெரியல, ஒவ்வொரு நடக்கிறது மட்டும் இல்ல ஆச்சுங்களா. இது வந்து அரசாங்க செயல் திட்டத்தில் இருக்குது. இதை வந்து நாங்க வந்து கேட்போம். இதுக்கு தனியெல்லாம் இல்ல, அரசாங்கமே அழைப்பு விட்டுருக்குது. இது மாவட்ட ஆட்சியர் இல்ல, தமிழக அரசு. இதுல வந்து ஐயா சட்டத்திலையும் இல்ல
இல்லைங்க, அலுவலகம் இருக்குது, அதுக்கு வந்துருக்கிறீங்க என்னன்றதை கேட்கறதுல தவறு இல்லை.
ஐயா, இல்ல அலுவலர் ஒரு நிமிஷம், இல்ல ஒரு நிமிஷம். மாவட்ட ஆட்சியருக்கு பணியை எங்களை பாக்குறதா, அலுவலக பணியை எங்களை பாக்குறதா.
வழிமறிக்கிறது அப்படிலாம் சொல்ல வரல நான்.
இது என்ன இடைமறிக்கிறது அல்லது இதுல என்ன தொந்தரவா இருக்கிறது எனக்கு ஒன்றும் புரியலையே. அலுவலகமே எங்க அலுவலகம். இன்னைக்கு முழுசா மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எங்களுக்கானது. யாருக்கானது?
விவசாயிகளுக்கானது.
நாங்கெல்லாம் யார்? இல்ல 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 கொஞ்சம் இந்த நான் சொல்றது நீங்க ஏங்க, அது யாரு?
எல்லாருக்கும்.
மத்த நாளெல்லாம் மக்களுக்கானது. இந்த கடைசி வெள்ளிக்கிழமை எங்களுக்கானது. யாருக்கு? விவசாயிகளுக்கானது. இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் பூரா.